Hi friends, welcome to Yashikar. நம்மளோட சித்து ஸ்ரேயா ரெண்டு பேருமே அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் new start need all your blessings and supports அப்படின்னு சொல்லி ஹார்ட் சிம்பிள் போட்டு அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஜோடியாக எடுத்துக்கிட்ட ஒரு பிக்கு. அவங்க நின்றுட்டு இருக்கிறது பற்றி பார்த்தீங்கன்னா முருகரோட ஸ்டாச்சுக்கு பக்கத்தில் நின்றுட்டு இருக்காங்க. எங்கள் எல்லாருக்குமே தெரியும், அப்கமிங் ஜீ தமிழில் ஒரு புது சீரியல் வந்து நம்மளோட சித்து ஸ்ரேயா பேரா வந்து பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வள்ளியின் வேலன் அப்படின்னு சொல்லி. வள்ளியின் வேலன் யாரு? நம்மளோட முருகன் தான். அந்த முருகரோட படத்துக்கு பக்கத்தில் நின்று இவங்க ரெண்டு பேர் ஒரு அவங்களோட அந்த சீரியலை வந்து ப்ரமோட் பண்ணுற மாதிரி ஒரு பிக் எடுத்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அமாய்குரா அப்படின்ற ஒரு சீரியலோட அஃபிஷியல் ரீமேக் தான் நம்மளோட வள்ளியின் வேலன் அப்படிங்கிற சீரியல். இந்த சீரியல் ஜீ தெலுங்குல ரொம்பவே சூப்பர் ஹிட்டாக ஓடின ஒரு சீரியல். இப்போ தமிழில் ரீமேக் ஆகுது. கண்டிப்பாக சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகும். இந்த பேர் வந்து ஆல்ரெடி ஹிட்டான ஒரு பேர். திருமணம் சீரியல் மூலயமா இவங்க மறுபடியும் பேர் பண்ணி ஒரு தமிழ் சீரியல் பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஹிட் ஆகிடும். கண்டிப்பாக ஜீ தமிழ் பொறுத்த வரைக்கும் அவங்களோட ஸ்டோரிஸ் எல்லாமே ரொம்பவே யூனிக்காக இருக்கும். அந்த வகையில் வள்ளியின் வேலனும் ரொம்பவே யூனிக்காக சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். அப்கமிங் ஒரு சூப்பர் டூப்பரான ஒரு ஹிட் சீரியலை வந்து நம்மளோட சித்து ஸ்ரேயா அவங்க வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். உங்களோட சப்போர்ட்டையும் ஆதரவையும் வள்ளியின் வேலன் நம்மளோட சித்து ஸ்ரேயா அவங்க ரெண்டு பேருக்குமே எப்பயும் போல கொடுங்க. சித்து ஸ்ரேயாவுக்கு எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள் இந்த சீரியல் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகிறதுக்கு.